அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இங்கே பாருங்களேன், அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருமே வந்து சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. கங்கா காவேரி ரெண்டு பேருமே வந்து க்யூட்டாக வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து எடுத்த ஃபோட்டோஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது காவேரி தான், அதாவது Lp Lakshmi Priya தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக வெக்கப்படுறாங்க. யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட காவேரி லட்சுமி பிரியா அவ்வளோ அழகாக க்யூட்டாக வந்து வெக்கப்படுறாங்க. ஒரு குட்டி வீடியோ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. ரெண்டு பேர் இவங்களோட பாண்டிங் வந்து சூப்பராக இருக்கும். ஆஃப் ஸ்க்ரீனில் வந்து அவ்வளோ அழகாக வந்து இதை மெயின்டைன் பண்ணுவாங்க. அது அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. செம்மல்ல சூப்பரில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பேருமே வந்து அழகாக க்யூட்டாக ரொம்ப எல்லா இடத்துலையுமே வந்து விட்டு கொடுத்து ரெண்டு பேருமே வந்து இருக்கிறது அவ்வளோ செம்மையாக இருக்குது. கங்கா வந்து சூப்பராக ஃபன் பண்ணிவிட்டு செம்ம ஜாலியாக அந்த இடத்த வச்சுருப்பாங்க. அதே மாதிரி காவேரி வந்து எல்லாரோடையுமே வந்து சூப்பராக வந்து அவங்க வந்து ஜெல்லாகி சூப்பராக வந்து மிங்கிள் ஆயிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக அவ்வளோ க்யூட்டாக செம்மையாக இருந்துச்சுங்க. அதுதான் நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறது. எந்த அளவுக்கு அவங்க அவங்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் காட்டுது. அது ரொம்பவே வந்து ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குது அப்படின்றது தான் என்னை பொறுத்த வரைக்கும். அடுத்தடுத்து அப்கமிங்கில் வந்து அதாவது எந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறத அதை நம்ம அடுத்தடுத்து சீரியலை சீரியலை பற்றி பேசும்போது பார்க்கலாம். இந்த இதில் வந்து க்யூட்டாக அழகாக செம்மையாக இருக்காங்க ரெண்டு பேருமே அப்படிங்கிறதான். என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள்.